நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நியமனம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. அந்த தகவல் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழக முதல்வரிடம் ஆசிரியர் நியமனம் சார்ந்த கோரிக்கையை வைத்துள்ளதாக செய்திகளை தெரிவித்தார். அதே சமயத்தில் சென்னையில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றிருக்கு. இந்த தகவல் தான் செய்திகளில் வந்திருக்கு. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆசிரியர் கூட்டணி சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். தமிழக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. சங்க மாநில தலைவர் லட்சுமி நாராயணன் தலைமை வகித்தார். அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். குறிப்பாக ஒப்பந்த அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்காமல் காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேண்டும். சரிங்களா? இந்த ஒப்பந்த அடிப்படையில் ஆசிரியர் நியமிக்காமல் காலமுறை ஊதியத்தில் நியமிக்கிறன்றது மிக மிக, அதாவது tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மிக மிக முக்கியமான கோரிக்கைகள் ஒன்று. சரிங்களா? அதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். இந்த தகவல் உங்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நன்றி நண்பர்களே.